வணக்கம். திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய பதிவில் குரு பயிற்சி பலன்கள், அதாவது மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு, அதாவது சந்தோஷமா இருந்தாலும் சரி, சோகமா இருந்தாலும் சரி, வேதனையா இருந்தாலும் சரி, சோதனையா இருந்தாலும் சரி, நெருப்பு மாதிரி சிரித்து கொண்டிருக்கும் மேசராசி அன்பர்களே, இதுவரை குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் தனம், குடும்பம், கல்வி, செல்வாக்கு ஸ்தானத்தில் இருந்தாங்க. இப்போ மூணாம் இடம் போறாங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா குரு இருக்கிற இடத்துக்கு விட பார்க்கிற இடத்துக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தருவார். இப்போ மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும், அதாவது எப்பவுமே 5 ராசி வந்து ஹீரோவாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி இல்லை, ஏன் பார்க்குறோம்? எப்பவுமே ஒவ்வொரு குரு பயிற்சியிலும் 5 ராசி மட்டும்தான் ஹீரோ. ஏன் மற்ற ராசி ஹீரோ இல்லையா? கண்டிப்பா உண்டு. எல்லாருமே ஹீரோ தான். 12 ராசியில் பிறந்தவர்கள் அனைவருமே. எப்படி ஹீரோ அப்படிங்கிறோம்னா, இந்த வருஷ குரு பயிற்சியில ஸ்டார் ராசி யாரு அப்படிங்கிறது நம்பர் 1 ராசி, ஏ குரூப் இப்படி கூட வச்சுக்கலாம். இப்படி இருக்கும்போது இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா உங்க மேச ராசிக்கு, அதாவது ரிஷப ராசி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, மூணாவது துலாம் ராசி, நாலாவது தனுசு ராசி, அஞ்சாவது கும்பராசி. ஏன் இவங்க தான் ஸ்டாரா, மற்றவங்களாம் இல்லையா? இப்போ மேச ராசிக்கு மூணாம் இடம் போகுது. இந்த போன வருஷம் முழுவதும் உங்கள் ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் இருந்தாங்க. எத்தனையோ வரவுகள் வந்திருக்கலாம், நீங்கள் செய்த தொழில் எத்தனையோ நல்லது நடந்திருக்கலாம், எத்தனையோ பேர்த்துக்கு வேலை வாய்ப்புகள் கொடுத்திருக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவரவர்கள் ஜனன கால ஜாதகத்தை பொறுத்து தான். இப்போ நாங்கள் வந்து எந்த ஒரு யாருடைய ஜனன கால ஜாதகத்தை வச்சுட்டு எந்த ஒரு குரு பயிற்சி பலன் சொல்லுவதில்லை, பொது பலன் தான் சொல்ல முடியும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டாம் இடத்துல இருந்த குரு எத்தனையோ செல்வாக்கு கொடுத்துருக்கலாம். அதை பார்த்த இடம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ரொம்ப ஒரு சிறப்பான பலன்களை எடுத்திருக்கிறீங்க. ஏன் மூணாம் இடத்துல குரு வந்தா என்ன? இரண்டாம் இடத்தை விட மூணாம் இடம் நல்லா இருக்காதா? கண்டிப்பா இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் பார்க்கக்கூடிய இடம் அப்படி எடுத்துக்கங்க. உடனே சோகமா உட்காந்துடாதீங்க, என்னடா மூணாம் இடத்துக்கு போயிடுச்சு, இப்போ மூணாம் இடம், இப்போ துரியோதனன் படை மாண்டது. துரியோதனன் தெரிஞ்சுக்கிட்டே, அவரே ஒரு பெரிய ஜாதகர், அதாவது ஜோதிட வல்லுநர், தெரிஞ்சுக்கிட்டே போய் தோத்துட்டு வர்றாரு. ஏன் போனார் அப்படின்னா, ஒரு ராஜா வந்து அந்த காலத்து சொல்றேன் நான், இந்த காலத்துல ஒரு ராஜா வந்து தெரிஞ்சே போய் தோத்துட்டு வர்றாரு. மூணாம் இடத்துல குரு வரும்போது ஏன் போறாரு? தோத்து போயிருங்க அந்த பயமெல்லாம் அவருக்கு கிடையாது. ஒரு ராஜாவா இருந்துட்டு அந்த ஒரு இதுக்கு போகலைன்னா அதாவது வரலின்னு சொல்லி ஏதாவது நினச்சிக்குவாங்க, எல்லாருமே பயந்துக்கிட்டாங்க, அதுதான் வந்து போருக்கு வரல அப்படின்னு. அதனால எப்பவுமே ஒரு துணிச்சலோட இருக்கணும் எல்லாருமே. இப்படி இருக்கும்போது மூணாம் இடத்துல குரு வந்தா என்னங்க? இந்த வருஷம் குரு பேச்சு பார்க்கலாம். போன வருஷம் தான் அந்த ஒரு வருஷத்துல அந்த குரு பேச்சில் எத்தனையோ பேர் ரொம்ப ஆரம்பத்திலே நிறைய செல்வங்கள் இருந்தவங்க இன்னும் அதிகமான செல்வங்களை பெற்றிருக்கிறீங்க. ஏன் இந்த வருஷம் சில ஜாதகம் சரியில்லைன்னு வச்சுங்க, ஓரளவு சுமாரான ஜாதகம் தாங்க, மூணாம் இடத்துக்கு போயிடுச்சு, நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு கேட்கலாம். அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பார்க்குற பார்வையால ரொம்ப சிறப்பான பலன். இந்த வருஷ குரு பேச்சில் நீங்க அனுபவிக்கக்கூடியது பார்வையாலை மட்டுமே. பார்வையாளர் அதாவது இப்ப மிதுன ராசியிலிருந்து எங்க பார்க்குறாரு? துலாம் ராசி முதல் பார்வையா பார்க்கிறாரு. முதல் பார்வை என்ன? முதல் பார்வையே உங்கள் ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தை. அப்புறம் என்னங்க, எத்தனையோ நண்பர்கள் இந்த இரண்டாம் இடத்துல இருக்கும்போது இருந்த நண்பர்கள் கூட பிரிஞ்சிருப்பாங்க. ஆனா மூன்றாம் இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய குரு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் பிரிந்த நண்பர்கள் அத்தனை பேரும் உங்கள் இல்லம் தேடி வருவார்கள். இப்படி வரும்போது உங்களுடைய வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நட்பு வட்டாரம் ரொம்ப பெருகுது. ஏழாம் இடத்தை குரு பார்க்கும்போது, ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது உங்களது குடும்பத்தில் மனைவி உள்பட அனைவருமே உங்களுக்கு மிகப்பெரிய பாசமாக இருந்தார்களா அப்படின்னா ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா நம்ம தான் வீட்டிலே இருக்கிறது இல்லையே. ரெண்டாம் இடத்துல குரு வந்துட்டு அவங்க வீட்டில் இருப்பாங்களா? இல்லை. இப்ப மூணாம் இடத்துல குரு வீட்டில் இருந்துதான் ஆகணும். வீட்டில் இருந்து ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால மனைவி, மக்கள், குழந்தைகள் அத்தனை பேர்த்தையும் நீங்க பார்க்கக்கூடிய அம்சம் வந்து இந்த குரு பயிற்சியில் இருக்குது. இந்த குரு பயிற்சியில் பார்த்தீங்கன்னா அடுத்த பார்வையா, அதாவது நட்பு வட்டாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்க வேணா பாருங்க, அப்படி இல்லைன்னா போன் பண்ணி கேளுங்க. நட்பு வட்டாரம் குரு ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு, மூணாம் இடத்துல குரு வந்துருச்சு, இந்த வருஷம் அவ்வளவுதான் அப்படின்னால எந்த ஒரு மேசராசி அன்பர்களும் உங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டாம். பார்க்கும் பார்வை இருக்கும் இடத்தை விட குரு பகவான் பார்க்கும் பார்வை மட்டுமே நன்மை. இப்போ பார்க்கும் பார்வை எப்படி நன்மைன்னா, இப்ப என்ன சொன்னா ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு, இப்போ ஜென்மராசிக்கு சொல்றாரு. அடுத்தது எங்க பார்க்கிறாரு? இதை விட சிறப்பான இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை விட ஏழாம் இடத்தில் நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு எத்தனையோ பேர் வருவாங்க. நீங்கள் செய்யும் தொழிலில் எத்தனையோ ஒரு நண்பர்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த ரெண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவானுடைய தொழிலை விட இப்போ மூணாம் இடத்தில் குரு வரும்போது தொழிற்ஸ்தானம் ரொம்ப சிறப்பா இருக்கு. எங்க தொழிற்ஸ்தானத்துக்கு சம்பந்தமே இல்லை என்ன சொல்றீங்கன்னா, நிச்சயமா உண்டு. நண்பர்கள் நட்பு வட்டாரம் பெருகி எத்தனையோ ஒரு உதவிகள் செய்யும் போது உங்களுக்கு அந்த தொழில் பலம் நிச்சயமா இருக்கும். இந்த கணவன் மனைவி ஒரு இதுல பாத்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ்ல இருந்தவங்க எல்லாமே இந்த குரு பார்வையால சேர்ந்து வாழ போறீங்க. சேர்ந்து வாழுங்கன்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது கூட எத்தனையோ சண்டைகள் இதெல்லாம் இருந்திருக்கலாம், தீரா பகை இப்படி எல்லாம் எத்தனையோ மேசராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கலாம். இந்த குரு பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கும்போது நட்பு வட்டாரங்கள் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும்னு சொல்லிக்கிறேன். அடுத்த பார்வைக்கு போகலாம். அடுத்த பார்வை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாங்க. ஒன்பதாம் இடம் என்ன? மிகப்பெரிய அந்தஸ்து. ஒரு மனிதனுக்கு அந்தஸ்தை தர வேண்டும் என்றால் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது தருவாரா, பார்க்கும்போது தருவாரா? ரெண்டாவது சொன்னதுதான், இருக்கும்போதெல்லாம் தரமாட்டார். ஒன்பதாம் இடத்துல இருந்தா இருக்கும்போது தரமாட்டார், பார்க்கும்போது தான் கண்டிப்பா தருவார். மூணாம் இடத்துல குரு மிகப்பெரிய அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கத்தான் போகுது. கிடைக்கலன்னா போன் பண்ணி கேளுங்க, என் போன் நம்பர் கடைசியில் சொல்றேன். அந்தஸ்து மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு எல்லா வகையிலும் இந்த வருஷம் மிகப்பெரிய அந்தஸ்து கிடைக்கும். குறிப்பா தந்தையினுடைய உதவி கிடைக்கும். இப்போ ஒரு வருஷமா போராடிட்டு இருந்திருப்பீங்க. அதாவது தந்தைகிட்ட இருக்கிற பணத்தை வாங்கி இன்னும் கொஞ்சம் பெருசா தொழிலை இதை வந்து நல்லா பெருசா இது டெவலப் பண்ணலாம் அப்படின்னா அவருக்கு சைலண்ட் ஆயிட்டார். ஒரு வருஷமா உங்க தந்தை, அதாவது இது நான் சொல்றது யாரா ஒருத்தருக்காவது இருக்கலாம், ஏதோ ஒரு மேசராசி அன்பர்களுக்கு ஏதோ ஒரு அசுவனி நட்சத்திரம், ஏதோ அசுவனி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை முதல் பாதம், இந்த 9 பாதங்களில் யாராவது ஒருத்தருக்காவது தந்தை வந்து ஒரு வருட காலமாக நீங்கள் செய்யும் தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தராம இருந்திருக்கிறாங்க. ஆனா இந்த குருப்பெயர்ச்சியில நிச்சயமா உங்களுடைய தந்தை முன் வந்து உங்களுக்கு உதவி செய்வார்கள். அதன் மூலமாக வெளிவட்டார அந்தஸ்து ரொம்ப பெருக போகுது. ஒன்பதாம் இடங்கிறது மிகப்பெரிய பாக்கியங்கள் உங்கள் இல்லம் தேடி வரப்போகிறது. தேடி தேடி போயும் கிடைக்காத ஒரு அந்தஸ்து உங்கள் இல்லத்தில் இருக்கும்போது உங்கள் இல்லம் தேடி வரப்போகிறது. மேசராசியில் பிறந்த அன்பு நெஞ்சங்களுக்கு நீங்க எப்பவுமே நெருப்பு மாதிரி தானே, எதை பத்தி கவலைப்பட போறீங்க? எங்க எது நடந்தாலும் நெருப்பு மாதிரி தான் இருக்கிறீங்க. எங்க போய் சோர்ந்து உட்காடுறீங்க? எவ்வளவு வேதனைகள் சோதனைகள் வந்தாலும் சாதனைகளை புரியக்கூடிய மேசராசி அன்பர்கள். அது குரு எந்த இடத்துல இருந்தாருன்னு. இப்போ குரு வந்து பாத்தீங்கன்னா அவர் வீட்டையும் பார்க்கிறாரு. அவர் வீட்டை பார்த்து உங்கள் ஜென்மராசிக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுக்கிறார். மிகப்பெரிய அந்தஸ்து அப்படின்னா அது வந்து தனஸ்தானம், அதாவது தனகாரகனுடைய வீடு. அது ஆண் வீடு தான். இப்போ குரு இருக்கிறதும் ஆண் வீடு தான். இப்போ நீங்க ஜனனமானதும் ஆண் வீடு தான். நீங்க ஜனனமானது நெருப்பு, இப்ப குரு இருக்கிறது காற்று.
இப்போ காற்றுல குரு இருந்தா ஏன் நெருப்புக்கு சேராது? நிச்சயமா சேரு. காற்று இல்லாமல் நெருப்பு எரியுமா? தண்ணி எடுத்து ஊத்துனா நெருப்பு எரியுமா? அமைச்சு போகுமா இல்லையா? அந்த அடிப்படையில குருனுடைய பார்வை முதல் பார்வையும் சரி காற்று பகுதி பார்க்கிறார், இரண்டாவது பார்வை நெருப்பு பகுதியை பார்க்கிறார். நீங்களும் நெருப்பு, தனுசு நெருப்பு. இப்படி இருக்கும்போது பார்வையின் மூலமாக மிகப்பெரிய அந்தஸ்து உங்களுடைய தந்தை மூலியமாக, தந்தை மட்டுமல்ல தந்தையுடைய அண்ணன் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, தந்தையுடைய தம்பி எத்தனை பேர் இருந்தாலும் சரி, எல்லாரும் முன் வந்து உதவி செய்வாங்க. நான் இருக்கிறேன், நீ பார்த்தெல்லாம் பண்ணு, ரொம்ப சிறப்பாக பண்ணு, எத்தனை பேர்த்து வச்ச வேலை வச்சு வேணாலும் வேலை செய்யும், எவ்வளோ பணம் பத்திலே நாங்கள் கொடுத்து உதவுறோம். இதுதான் முக்கியமான பாயிண்ட். 9ஆம் இடம்னா அதுதான். இதை எடுத்து பார்த்தீங்கன்னா எங்க பார்க்குறாரு? உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, மூத்த சகோதர ஸ்தானத்தை பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. இப்படி லாபஸ்தானத்தை பார்க்கும்போது இப்போ என்ன சொல்லிக்கிறோம், 7ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது எத்தனையோ நண்பர்கள் மூலியமா உங்களுடைய தொழில் டெவலப்மெண்ட் ஆகும் போது, அப்படி அந்த தொழில் டெவலப்மெண்ட் ஆச்சுன்னா அதுல நல்ல லாபம் வருமா அப்படின்னா நிச்சயமா இந்த குரு பகவான் லாபஸ்தானத்தை காற்று பகுதியிலிருந்து காற்று பகுதியை பார்க்குறாரு. இதை விட ஒரு பெரிய ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 5ஆம் இடத்தில், அதாவது இந்த 11ஆம் இடத்துக்கும் 5ஆம் இடத்துக்கு 11க்கு 5ஆம் இடமும் ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு திரிகோணம். இப்போ ராசிக்கு 7ஆம் இடம் அப்படித்தான், குரு இருக்கிற இடம் அப்படித்தான், குரு கடைசியா பார்க்கக்கூடிய 9ஆம் இடம், 9வது பார்வை, அதை பார்த்தீங்கன்னா அப்படியே அது திரிகோணமாயிரும். அப்போ எல்லாமே காற்று தான், காற்று பகுதியே தான் கனெக்ஷனா இருக்கிறாங்க. அப்போ 3ஆம் இடத்துல குரு இருந்தா என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க போகும்போது எல்லா பக்கம் போனீங்கன்னா ஜெயிச்சுதான் வருவீங்க எதுலையுமே. இப்போ வந்து இப்போ ஒரு 10 பேர் வச்சு வேலை செஞ்சிருக்கிறீங்க மேசராசி. அப்போ நானும் எத்தனையோ வருஷம் சம்பளத்துக்கு போயிட்டு இப்போ ஒரு 10 பேராவது வச்சு இந்த 2ஆம் இடத்துல குரு இருக்கையில வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த 10 பேருமே உங்களுக்கு விரோதி தான். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு போன குரு பயிற்சி கடைசி இந்த குரு பயிற்சி, அதாவது ஒரு மாதத்துக்கு முன் அந்த ஒரு மாதம் கடைசி 11 மாதம் கழித்து 12வது மாதத்தில் பார்த்தீங்கன்னா நண்பர்கள், வேலையாட்கள், சொந்த பந்தங்கள் எல்லாமே விரோதம் தான். இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம், நிச்சயமா விரோதம் தான். ஆனா இதையெல்லாம் சரி கட்டுறது 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு. இதுக்கெல்லாம் காரணம் இருக்குது. இதுக்காக காரணம் சொன்னோம்னா ரொம்ப லேட் ஆகும். நிறைய என்ன ஒரு விஷயம் சொன்னாலும் அதுக்கு ஒரு காரணங்கள் இல்லாம பேச மாட்டோம். ஏன்னா இப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கெல்லாம் வந்து ராமாயண கதை தெரியாம எல்லாம் இந்த எந்த ஒரு பதிவுமே பண்றதில்லை. இப்போ குரு எங்கெங்க இருந்தா என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லிடணும் இல்லையா?
அதை சொல்லிடுறேன். மேசராசிக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்களா? உங்களது வந்து துரியோதனன் படைமானது 3ஆம் இடம். அப்போ இது கடைசி என்ன சொல்றோம், இந்த 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் நீங்கள் எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, இந்த கேது திசையில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, சுக்கிர திசையில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, கிருத்திகை முதல் பாதத்தில் சூரிய திசையில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த வருடம் குரு பெயர்ச்சியில் நீங்கள் செய்யும் தொழிலில் மிகப்பெரிய லாபங்களையும் பார்க்க போகிறீர்கள். இப்போ ராமாயண கதையில பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு குரு பெயர்ச்சிக்கும் ஒரு சரியான ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஒவ்வொரு இடத்துக்கும் எங்கெங்க இருந்தா என்னென்ன பண்ணுவார் அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். அதாவது இங்க உங்களுக்கு என்ன சொல்லிக்கிறேன், மேசராசியில் பிறந்தவங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்குது. அவ்வளவு பெரிய ராஜா துரியோதனன் அவரே படை மாட்டுது. போருக்கு போறீங்கன்னா அவர் கேவலமா நினைப்பாங்க, அவருக்கெல்லாம் தெரியும் போவான் தோத்துட்டு வருவான் அப்படிங்கிறது தெரியாமையா இருக்குது. போகலைன்னா ஒரு வீரம் இல்லை அப்படிங்கிறதுக்காக போனாரு. எல்லாம் தான் இருக்குது. ஏன் இப்போ ஜென்மத்திலிருந்து வந்துடுறேன் ஒரு ரவுண்டு. அதாவது ஜென்மராமர் சீதையை சிறை வைத்தார் அப்படின்னு எத்தனை வருஷம் வச்சாரு? நாமளும் அத்தனை வருஷம் தாங்க மாட்டோம். அதனாலதான் நம்மளுக்கு ஒரே ஒரு வருஷம் மட்டும் தான் கொடுத்துருக்குறாங்க. ஜென்மராமர் சீதையை சிறை வைத்தார்னா 14 வருஷத்துக்குமா? 14 வருஷம் நாம இருந்தா இருக்கிறதே 12 கட்டம். 14 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கட்டமே இல்லாத போயிடும். அதனால ஒரு வருஷம் தான் கொடுத்துருக்குறாங்க. ஜென்மராமர் சீதையை சிறை வைத்தார்னா நம்மளுக்கு ஜென்மத்தில் வரும்போது ஒரு வருடம் மட்டுமே, எந்த ஒரு ராசியா இருந்தாலும். அப்ப ஜென்மராமர் சீதையை சிறை வைத்தார்னா நம்மளுக்கு ஜென்மத்துக்கு வரும்போது ஒரு வருடம் மட்டும் தான் கணக்கு. அடுத்தது என்ன சொல்லிக்கிறாங்க, ரெண்டாம் இடம் நல்லா இருக்குன்ட்டாங்க. இப்ப மூணாம் இடம் துரியோதனன் படை மாடு. நாலாம் இடம் என்ன, தர்மபுத்திரர் வனவாசம் போனது. அவங்கள மாதிரி வந்து வாஸ்து பிரகாரம் வீடு கட்டுறது இல்லை, கட்டவும் முடியாது, இனிமேல் கட்ட முடியாது. யாரும் கட்டலை, இனிமேலும் கட்ட முடியாது. இது எதுக்குன்னா உதாரணம், அவங்களுக்கு நாலாம் இடத்துல கூட வரும்போது தர்மபுத்திரர் 4இல் வனவாசம் போனார். இந்த மாதிரி ஆறாம் இடத்துல திரௌபதிக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டது. அதை கடவுள் வந்து காப்பாத்துறாங்க. நம்மளுக்கெல்லாம் கடவுள் வந்து காப்பாற்ற மாட்டாரு. நடு ரோட்டில் நம்ம அடி வாங்க வேண்டியதான். கடன் நிறைய வாங்கிட்டோம்னு வைங்க, ஆறாம் இடத்துல குரு வரையில அடிதான், யாரும் வந்து காப்பாற்ற மாட்டாங்க. ஏதோ ஒரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு இருந்ததுன்னா நிச்சயமா காப்பாற்றுவாங்க. எட்டாம் இடம் என்ன, இது எதுக்கு சொல்றேன்னா, இப்போ துரியோதன படம்னு சொல்லிட்டேன், மற்ற இடங்களுக்கு ஒரு பொதுவா சொல்றேன். இன்மை எட்டில் வாலி பட்டம் இழந்தார். இன்மை எட்டில் வாலி பட்டம் இருந்தால் இது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு இது இருக்குது. இப்ப மேசராசியில் பிறந்தவர்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வை உங்கள் ஜென்ம ராசிக்கு அதாவது 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இப்படி பார்க்கறதுனால இந்த பார்க்கும் இடங்கள் காரகத்துவம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ படிக்கும் மாணவர்களுக்கும் அப்படிதான். அதாவது இந்த வருஷத்துல வந்து படிக்கும் மாணவர்கள் நல்ல நிறைய மார்க் வாங்குவார்கள். அது எப்படி ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது வாங்காத மார்க்கை இப்போ வாங்க போறாருன்னு கேட்கலாம். கிடையாது, நிச்சயமா வாங்க தான் போறாங்க. நிறைய மார்க் வாங்க போறாங்க படிக்கும். இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஏன் படிச்சுட்டு வேலையில் இருக்காங்க, ஏன் ப்ரொமோஷன் கிடைக்காதா? மூணாம் இடத்துல குரு வந்தா ஏன் கிடைக்காது? நிச்சயமா கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்க ஜாலியாக இருந்துட்டு போயிடுவாங்க. மூணாம் இடம் தான் எல்லாத்துக்குமே ஒரு தூண்டுகோலாக இருக்கும். எந்த இடத்துல குரு சரியில்லாத இடத்துல இருக்கிறாரோ அந்த வருடம் மட்டுமே அவங்களுக்கு எந்த ஒரு ராசியா இருந்தாலும் அனுபவங்கள் வரும். இந்த 5 ராசியில இருந்துட்டா ஜாலியா இருந்துருவாங்க, வெளியே போக மாட்டாங்க, எல்லாமே தேடி வரணுமா. ஆனா இந்த 7 ராசிகள் ஒரு ஸ்டார் இல்லை அப்படின்னு சொல்றோம். அவங்க அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ மூணாம் இடத்துல குரு வருது. இப்பதான் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பா வெற்றி நிலை போட போறீங்க. இந்த வருஷத்துல எல்லாமே சிறப்பா வரப்போகுது. அதனால வந்து இந்த மேசராசியில் பிறந்தவர்கள் அனைவரும் சீரும் சிறப்போடும் நலமோடும் வாழ வேண்டும் என்று அந்த எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டி வணங்கி வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 94 88 13 77 84. நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.